நாற்பத்தி எட்டாம் பதிகம் பண்டாய நான்மறை. திருச்சிற்றம்பலம். பண்டாய நான்மறையும் பாலனுகாமாலயனும் கண்டாரும் இல்லை கடையேனை தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டோமோ கைமாரூரை. உள்ள மலம் மூன்றும் மாயவோ பெரும் தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெரும் துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவி காடு. காட்டகத்து வேடன் கடலில் வலைவாணன் நாட்டில் பரிபாகன் நம்பினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அம்கமல பாதம் மருளும் கெட நெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும் சூழ்ந்தமரர் சென்றிரஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்றிரஞ்சி ஏத்தும் நாமர். நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போயகல எண்ணி ஏழு கோகழிக்கு அரசை பண்ணின் மொழியாளொடுத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை கான். காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பமென பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயார பேசு. பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பறுத்தே நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து, நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து, நல்ல மருந்தின் அடி என் மனத்தே வைத்து. திருச்சிற்றம்பலம்.